ஆஹ் வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் அல்சா எம்ரன் பேசுகிறேன். Wayanad ஆஹ் பேரிடர் ஆஹ் கடந்த இரண்டு நாட்களாக சமூக வலைத வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாகவும் நிறைய ஒரு விவாதங்களாகவும் மாறியிருக்கு. இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் இதை பற்றி நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் மறந்துடுவோம். அதுக்கப்புறம் அடுத்த வேறு ஏதாச்சும் ஒரு செய்தி வரும். இது வழக்கமாக நடந்துட்டு இருக்கிற விஷயம், நம்மளுடைய நம்மளை சுற்றி நடக்கிற விஷயம். Wayanad இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஆஹ் இயற்கை பேரிடர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இயற்கை யா மனிதனுக்கு பேரிடராக இருக்காது எப்போவுமே. மனிதன் தான் இயற்கைக்கு பேரிடராக இருக்கான். இதுதான் வந்து சரியான சொல் அப்படின்னு நான் நம்புகிறேன். மனிதனோட மிகப்பெரிய ஒரு பேராசையும் பொருளாதாரத்துக்கு மேலே இருக்கிற மிக அளவு கடந்த பற்றும் இந்த மாதிரி செயல்களுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் மாற்ற கருத்து இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரெண்டு நாளாக அந்த வீடியோக்கள் அந்த மாதிரி அங்கே இருக்கிற அந்த சம்பவங்கள்லாம் நடக்கும்போது. இயற்கை வந்து எல்லாத்துக்குமே நம்ம மனிதனுக்கு வந்து கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களும் வந்து சரியாக கொடுத்துட்ருக்கு இந்த நொடி வரைக்கும். மனிதன் தான் இயற்கையை மீறி என்ன செய்யலாம், இயற்கையை மீறி என்ன சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி மனுஷனோட பேராசைனால தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பேரிடர்லாம் மனிதனின் பேரிடர் தான் சொல்லுவாங்க, இயற்கையின் பேரிடர்னு சொல்லவே முடியாது. எல்லா இதிகாசங்களிலும் எல்லா மதங்களிலும் குறிப்பிட்டது இதுதான். மனிதனின் பேராசை தான் அவனுடைய அழிவுக்கு காரணம் அப்படிங்கிறது தான் வந்து எல்லா மதங்களையும் எல்லா சமுதாயத்திலையும் சொல்லப்ப சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். அதை மனிதன் வந்து ஒருபோதும் வந்து கடைபிடிக்கிறது இல்லை. அதனுடைய தாக்கம் தான் இப்போ வந்து மனுஷன் வந்து அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியும். இயற்கை மீறி எந்த ஒரு விஷயம் மனிதன் செய்ய தொடங்கினாலும் அது மனிதனுக்கு தான் வந்து தொந்தரவாக போய் முடியும் அப்படிங்கிறது இந்த இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக இருக்கும். ரொம்ப பெரிய ஒரு சங்கடமான விஷயம். நிறைய மக்கள் அங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னுடைய மிகப்பெரிய ஒரு நம்ம ஆழ்ந்த அனுதாபங்கள் சொல்லிக்கிறோம். அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கும் நம்மள நம்ம மாதிரி மனிதர்கள் தான் வந்து போகணும். இந்த விஷயத்தை நான் முன்னாடி சொன்ன விஷயத்த மனசில் வச்சுட்டு இனி அவன் இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யணும். இனி இந்த மாதிரி இழப்புகள் நம்ம நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம உற்றார் உறவினர்களாக இல்லாட்டினாலும் இந்த மாதிரி மனிதர்களோட இழப்பை வந்து நம்ம இனிமேல் பார்க்கக்கூடாது.
இப்போ கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே உதவுறதுக்கு நம்ம எல்லாம் துணையாக நிற்கணும். அவங்களுக்கு தேவையான பொருளாதார உதவி, அவங்க அடுத்த லெவலில் அவங்க வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான விஷயங்களில் நம்ம எல்லாருமே வந்து கூட துணையாக நிற்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு ஒரு வேண்டுதலாக நான் வச்சுக்கிறேன் இந்த பதிவு மூலமாக. ஸோ அல்சோயா நம்ம வந்து வயநாடு பேரிடரில் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு, நம்ம சொந்தங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம நம்ம இந்த இந்த பதிவை நம்ம பதிவுறோம். ஸோ அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வாரத்தில் வந்து அவங்க இன்னும் அவங்க வீட்டுக்கு அவங்களுடைய இடத்துக்கு போகும்போது அவங்க இடிபாடுகள், அவங்களுக்கு என்னென்ன தேவை, இடிஞ்ச வீடுகளை கட்டுறதுக்கு தேவையான பொருளாதார உதவி, அவங்களுக்கு அவங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறக்கும் தொடங்குறக்கும் ஒரு பெரிய ஒரு உதவியாக நம்ம நம்மளுடைய உதவி போய் சேரணும் அப்படின்றது. தற்போதைக்கு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் நம்ம மக்கள் எல்லாருமே வந்து அரசு உதவியோட மக்களோட உதவியோட போய் சேர்ந்துட்டு தான் இருக்கு. ஸோ இனி அடுத்த ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அப்புறம் இந்த இந்த செய்திகள் அடங்கும் போது தான் அவங்களுடைய தேவைகள் கூடும். அந்த டைமில் தான் நம்மளுடைய துணை வந்து அவங்களுக்கு தேவை. நம்ம அவங்க கை கோத்து நின்று அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யணும். நான் விரைவில் அங்கே இருக்கிற தகவல்லாம் நான் சேகரிச்சுட்டு உங்களுக்கு நான் உங்களுக்கு தகவலை பரிமாறுறேன். உங்களால் முடிஞ்ச பொருளாதார உதவி செய்யுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்தே செய்வோம். நன்றி, வணக்கம்.